ஆ பாய் தம்பி, போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிக்கா, நான் லக்ஷ்மி நகரில் வேலை பார்த்தேன். நெய்வேலிலையா? Okay okay. எனக்கு முதல்ல லக்ஷ்மி நகர் தெரியாது. அங்கே தெரிஞ்சதெல்லாம் twenty two block, twenty seven block, fifteen block, இது மூணு தான் தெரியும். பாய் அக்கா, நான் தூங்க போகிறேன். நன்றி ரமேஷ், போயிட்டு வாப்பா. சரிங்க அக்கா, பாய்ப்பா. நானும் அப்படி கொஞ்ச நேரம் பேக் கேமரா போட்டுட்டு உள்ளே போயிட்டு முதல்ல தைராய்டு மாத்திரை போடணும். என்ன வண்டி வந்து நின்று போகுது. ஓகே பாய். பல்லி மிட்டாய் பாய், போய் வாங்க. என்னோடய சேனலுக்கு வந்து கமெண்ட் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த பிளாக்கி மறுபடியும் வந்து இங்கேயே படுத்துச்சு மாதிரி இருக்குது. இந்த செவத்து மேலேயே வச்சு விட்டுட்டு தைராய்டு மாத்திரை கொஞ்சம் போட்டு வரேன்.
எல்லாரும் பாய் சொல்லியாச்சு. அச்சச்சோ, இன்னொரு குட்டி நாய் வரவே இல்லை. அது சாப்பாடு வச்சேன், ஒரே ஈயாமிச்சிட்ருக்கு. இங்கே எது குட்டி பசங்க சத்தம் கேட்குது? ஏய் ஏய், நீங்கள் தான் இருக்கிறீங்க. எங்கே அந்த குட்டி நாயே காணோம்? மூணு தான் இருக்குது, ஒன்று ஒன்று காணோம். எதுனா கட்சி போட்டுச்சா என்னன்னு தெரியல. மூர்க்கத்தனமாக பண்ணுதுங்க இதுங்க. மூணாவது வீட்டில் வந்திருக்காங்க போய் குட்டி பசங்க. அப்படியே போய் பார்த்துட்டு நான் வருவோம். குட்டி எங்கே இருக்குன்னு. நடு ரோட்டில் தான் படுக்கணுமா? வந்து வண்டிங்க ஏதாவது அடிச்சுட்டு போக. ஏய் வாங்க, உள்ளே போய் படுங்க. உள்ளே அதை படுத்துங்கிறாங்களே, அங்கே போய் படுக்க வேண்டியது தானே. ஐ காணோம் அந்த குட்டியை.